அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். நான் வந்து மக்களுக்கு நல்லது தான் சொல்கிறேன். ஆனால் சில மனிதர்களுக்கு ஏன் தான் இவ்வளோ கோவம் வருதுன்னே தெரியல. மா மாற்று மதம் மாறுறதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன்னு அதில் ஒரு கேடுகட்ட ஜென்மம் என்ன பேசக்கூடாதோ எல்லாத்தையுமே பேசிவிட்டான். முண்டை தேன்னு சொல்லி அது அனாவசியமான வார்த்தையெல்லாம் அகிலன் ஃபோர் கேன்னு போட்டு ஆதுல் சாரி ஆதுல் ஃபோர் கேன்னு போட்டு ஒரு மாற்று மத தாத்தா மாதிரி இருக்கான். அவ்வளோ பேச்சு பேசுகிறாரு. நான் அல்லாட்ட ஒப்படைச்சிட்டேன். எனக்கும் கோபம் வந்துச்சு, நானும் பேசினேன். ஆனால் ரிப்ளை கொடுக்கல, ஓடிட்டான். நான் சொல்கிறேன், மக்களுக்கு ஒரு நல்லதை எத்தி வைக்கும் பொழுது நம்ம ஆடல் பாடல் கேலி கிண்டல் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வேண்டாம். நீங்கள் திட்டுறத ஒரு மனிதர்கள் நல்ல விஷயம் நினச்சா ஏற்றுக்கலாம். இல்லை இது என் ஆம்பிஷன் சொன்னால் அவங்க திட்டுறதை காதில் வாங்கியும் வாங்காத மாதிரி இருந்துட்டு போக வேண்டியதாக அவங்க ஆம்பிஷனாக அவங்க போடுவாங்க. ஆனால் நான் நான் மக்களுக்கு நல்லதை எடுத்து சொல்கிறதுக்கு வந்திருக்கேன். மனிதர்கள் ஒரு மனிதர்கள் சுயநலமாக இருக்கக்கூடாது, மற்றவங்களும் அந்த பலனை பெறணும் அப்படிங்கிறதுனால தான் நான் ஒரு வீடியோ வந்து போட வந்திருக்கேன். ஏ நான் எப்படி தான் வரணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? ஃபேஸை திறந்துருந்தாலும் திட்டுறீங்க, ஃபேஸை கண்ணை காமிச்சா உங்கள் கண்ணை பார்க்க உங்கள் முகத்தை பார்க்கணுன்னு சொல்கிறீங்க. அப்புறம் ஃபுல்லாக மூணு நாளும் பேய் மாதிரி இருக்குன்னு கிண்டல் பண்ணுறீங்க. அப்போ ஒரு மனிதர் வந்து வீடியோ போடும் பொழுது ஒரு ஹிஜாபான விஷயம் போட்டுட்டு தான் ஒரு நல்ல விஷயத்த அல்லாவோட விஷயத்த எத்தி வைக்கிறேன். அனாவசியமான வீணான வெட்டி பேச்சை நான் பேசலை. இறைவனுடைய உண்மையான வார்த்தையை உங்களுக்கு எத்தி வச்சிட்ருக்கேன். அதை நீங்கள் கேட்கணுன்னு விருப்பம் இருந்தால் கேளுங்க, ஒன்றும் கட்டாயம் இல்லை. அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கலையா ஸ்கிப் பண்ணிட்டு தாராளமாக போங்க. அவங்கள ஏசுறதுக்கும் பேசுறதுக்கும் என்ன அவங்களுக்கு வேலை இருக்குது? இல்லை நீங்கள் திட்டுனா நாங்கள் அமைதியாக இருக்கணும்னு ஏதாவது ஒன்று இருக்கா? இல்லை நீங்கள் அநியாயத்துக்கு திட்டுனீங்கன்னா நாங்கள் அநியாயமாக பாதிக்கப்பட்டவர்கள், நாங்கள் திருப்பி பேச தான் செய்வோம். எல்லாமே எல்லா மனிதர்களுக்கும் அல்லாஹ் கோவத்தை கொடுத்துருக்கான், கோவப்படுற உரிமையை கொடுத்துருக்கான். நம்ம ஒன்றும் நபி கிடையாது. நபி மாதிரியெல்லாம் பொறுமைசாலியெல்லாம் அவங்க கால் தூசிக்கு கூட வர முடியாது. அந்த மாதிரி பொறுமையில் நம்ம எல்லாம் ரொம்ப கம்மி. டக்குன்னு ஒரு விஷயம் சொல்லும் பொழுது எந்த மனிதராக இருந்தாலும் சுருக்குன்னு தான் வரும். என்னுடைய கணவர் கூட இப்படி பேசியிருக்க மாட்டார் போல். அந்த அளவு அந்த கேடுகட்ட மனிதர் அவ்வளோ பேச்சு பேசியிருக்கான் கமெண்டில். எல்லாத்தையும் நான் டிலே பண்ணிட்டு ஒரு பெரிய ரிப்ளை கொடுத்தேன், ஓடிட்டான். ஆதுல் ஃபோர் கே ஸ்டூடியோண்டு ஒரு நாதாரி. அந்த நாதாரிக்கு என்ன கோவம்னு தெரியல. மதம் நான் இல்லைன்னு நான் இஸ்லாமில் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆனால் மனிதர்கள் விஷயத்தில் ஊரோட ஊர் சேர்ந்து ஓடும் பொழுது நீங்களும் சேர்ந்து ஓடுங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இப்போ ஊர் மதம் மதம் மதம்னு சொன்னதுனால நானும் மதம்னு சொன்னேன். மதம் மாற்றுறது, மதம் மாற்று மதம் மதம் அப்படின்னு சொன்னேன். மதமே இல்லடி முண்டை அப்படின்னு சொல்லி அவன் கமெண்ட் அனுப்புகிறான். அது அதை அழகாக சொல்லலாம்லடா, இவ்வளோ கேவலமாக தான் சொல்லணுமா? இல்லை உன் மனைவி என்னை இப்படி திட்டிருக்கியா அப்படி பேசுகிறான். அதுவும் இல்லாமல் விபச்சாரம் பண்ணுற மாதிரி தே கூ அசிங்க அசிங்கமாக அவன் வார்த்தையில் என்ன வரணுமோ, என் அல்லாவையும் என்னையும் நவுது பில்லாஹி மின்ஹா, என் அல்லாஹ் அனைத்தும் அறிந்தவன், அவன் பார்த்துட்ருக்கான். அநியாயத்துக்கு ஒரு பெண்ணை பேசுனீங்கன்னா எந்த மனிதராக இருந்தாலும் அடுத்த அல்லாவுக்கு அதிகமாக பேசுனீங்கன்னா அல்லாஹ் உங்களை திருப்பி இன்னொருத்தவங்க மூலியமாக அதை பேச வைப்பான், உங்களை கேட்க வைப்பான். ஒரு நல்ல விஷயம் சொல்லும் பொழுது கேட்க இஷ்டம் இருந்தால் கேளுங்க, இல்லாட்டி போங்க. இதனாலேயே நான் யூடியூபுக்கு ஒரு நன்மையான காரியத்தை எத்தி வைக்கும் பொழுது உண்மையிலேயே இன்றைக்கி நான் யூடியூப் சேனலை யார்கிட்டயா கொடுத்துடலான்னு தான் நினச்சேன். என் நன்மையை விட்டு கொடுக்குற மாதிரி ஒரு ஃபீலிங்காகவே இருக்குது. அதையும் நான் விட்டுட்டேன்னா என்னால் யாருக்கும் ஒரு நன்மையான காரியத்தை எத்தி வைக்க முடியாது. என்ன ஒரு ஈமானான பெண்ணாக நான் இருக்கணுங்கிறதுனால தான் நான் உங்களுக்கு எத்தி வைக்கிறேன். உங்களை திருத்துறதுக்கும் நீங்கள் திருந்தி தான் ஆகணுன்ற கட்டாயத்துக்கும் நான் வரலை. நான் ஈமானோட இருக்கேன். நான் அல்ஹம்துலில்லாஹ் நான் என்ன செக் பண்ணிக்கிறேன். ஏன் இறைவன் சொன்ன விஷயத்த உங்களுக்கு அப்படியே எத்தி வைக்கிறேன். அதில் விருப்பம் இருந்தால் கேளுங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. இந்த பேட் கமெண்ட்டை எதுக்கு தேவையில்லாமல் அனாவசியமான வார்த்தையை அந்நிய பெண்ணை பேசிக்கிட்டு இருக்கீங்க? இப்போ நான் வந்து உங்களை சரமாரியாக திட்டுனா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? இதெல்லாம் யோசிங்க. உங்களுக்கு பிடிக்காத வீடியோ வந்துச்சுன்னா டிலே பண்ணிட்டு போங்க, இல்லை வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. எவ்வளவோ வீடியோ உங்களுக்குன்னு இருக்குது, அதை போய் பாருங்க. ஒருத்தர் உங்களை திட்டணுன்ற நோக்கத்துக்காகவே வரீங்களே, உங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா? அசிங்கமா இல்லையா? ம் ஒருத்தவங்களை திட்டுறதுக்கு உங்களுக்கு எப்படி வாய் வருது? அவர் மூணாவது பெண்மணி, யாரோ எவரோ, அவங்கள திட்டுறதுக்கு உங்களுக்கு எப்படி வாய் வருது? இல்லை என்ன வீடியோவில் வரதை பார்த்து பொறாமப்பட்டு இப்படி பொசுங்கி போறீங்களா? பொறாமை கடல் அளவு நன்மை சேர்த்தாலும் இந்த பொறாமைங்கிற ஒரு குணம் இருந்துச்சுன்னா உங்கள் நன்மையெல்லாம் பொசுங்கிடும். அது யாராக இருந்தாலும் சரி. அதனால் அளவுக்கு மீறி பேசாதீங்க. அளவுக்கு மீறி நீங்கள் பேசுனீங்கன்னா நானும் கமெண்டில் ரிப்ளை பண்ணுவேன். ஏன்னா முஸ்லீம் பெண்மணிகளுக்கெல்லாம் கோபம் வரக்கூடாது, முஸ்லீம் எல்லாம் பயான் சொல்கிறவங்கெல்லாம் அப்படியே என்னமோ அமைதியாக இருக்கணும், யோகா பண்ணுற மாதிரி அமைதியாக இருக்கணும்லாம் நினச்சிட்டு இருக்காதீங்க. எங்களை ஒருத்தவங்க சீண்டுனா நாங்களும் சீண்ட செய்வோம். நாங்கள் ஒன்றும் ஜடம் கிடையாது. அதனால் நீங்கள் பேசுனீங்கன்னா திருப்பி ரிப்ளைவாக நான் பேசுவேன். நீங்கள் எப்படி பேசுனீங்களோ அதே மாதிரி ரிப்ளைவாக நான் கொடுப்பேன். அதனால் மரியாதையாக பேசுங்க. உங்கள் வீட்டு பெண்மணி மாதிரி எல்லா பெண்மணியும் திட்டுற வேலை வச்சுக்காதீங்க. உண்மையான ஆம்பளையாக இருந்தால் உன் வீட்டு பெண்மணியை திருத்திட்டு அதுக்கப்புறம் என்ன பேசு. சரியாடா கிழவா? கிழவான் தான் அதில் போட்டிருக்கு. ஆனால் திட்டினது எவன்னு தான் தெரியல. கோலம் மாதிரி ஓடிட்டான் மானம் கட்டவன். அந்த அளவு என்ன பேசியிருக்கான் அவன். அவன் பேசி பேசி அவன் முட்டி மிளகாலே வச்சுப்பான். நல்லா பார்த்துட்ருக்கான். என்னைக்கிட்டேருந்து அவன் மறையலாம், இறைவன்ட்டேருந்து மறைக்க முடியாது, மறையவும் முடியாது. அதனால் என் இறைவன் கையிலே கொடுத்துட்டேன். அதனால் யார்கிட்ட பேசினாலும் கொஞ்சம் கண்ணியமாக பேசுங்க. அல்ஹம்துலில்லாஹ். என்னுடைய இறைவனின் நாட்டப்படி, என் நபியுடைய கட்டுப்பாடு, பெண்கள் முகத்தை திறக்கலாம், வீடியோ போடலான் இருக்கு. என்னால் முடிஞ்ச இறைப்பணியை நான் எத்தி வச்சிட்ருக்கேன். இது எனக்கான செக்கிங் தான். உங்களை திருத்துறதுக்கு நான் வரலை. எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரியாது. தெரியாத விஷயத்த உங்களுக்கு தெரியப்படுத்த தான் நான் வந்திருக்கேன். அதனால் உங்களை திருத்த தான் வரேன்னு நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. திருந்துறதும் திருந்தாததும் உங்களுடைய இஷ்டம், இறைவன் கையில் இருக்குது. நான் என்னோட இறைப்பணியை எத்தி வைப்பேன். அல்ஹம்துலில்லாஹ். கேளுங்க, கேட்டால் கேட்டு நன்மையை பெற்றுக்கோங்க. எனக்கு எனக்கு நான் சொன்னால் எனக்கு நன்மை, நீங்கள் கேட்டால் உங்களுக்கு நன்மை. இதில் யாருக்கும் எந்த நஷ்டமும் ஆக போகிறதில்ல. இல்லை நான் பயான் பண்ணுறேன், எனக்கு காசு அனுப்புங்கன்னு உங்கள்கிட்ட நான் கெஞ்சிட்ருக்கேனா? இல்லையே. இதனால் என்ன எனக்கு லாபம் இருக்குது? என் இறைவன்ட்ட தான் எனக்கு லாபம் இருக்குது. நன்மையான விஷயம், நன்மையான காரியம் எனக்கு என் இறைவன் எழுதுவான். என் மலக்குமார்கள் எனக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. என் அல்லாவோட டச்சிங்கில் நான் எப்போவுமே இருக்கணும்னு நினைக்கிறேன். அதனால் நான் என்னுடைய இறைப்பணியை நான் உங்களுக்கும் சொல்லிட்டு இருக்கேன். உண்மையான விஷயத்தை தான் சொல்கிறேன். அதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்களுடைய இஷ்டம். உங்களை திருத்த வரேன்னு தயவு செய்து நினச்சிடாதீங்க. உங்களை திருத்துறதுக்கு நான் யாரு? என் இறைவன் நாடணும். நீங்கள் திருந்துறதும் திருந்தாததும் உங்கள் கையில் இருக்குது. நான் உண்மையை உறக்க சொல்கிறேன், அவ்வளோதான். அல்ஹம்துலில்லாஹ். கேட்டு அதன்படி நன்மையை பெற்றதா இருந்தால் பெற்றுக்கோங்க. இல்லை நான் பாலங்காலத்தில் படுகுழியில் தான் விழுவேன்னா தாராளமாக போய் என் இறைவன்கிட்ட போய் பதில் சொல்லிக்கோங்க, அவ்வளோதான். இதுக்காக மற்ற பெண்களை ஏசக்கூடிய பேசக்கூடிய உரிமை தகுதி யாருக்குமே கிடையாது. அதனால் நான் நான் மூன்றாவது குழந்தையை சுமந்துட்டுருக்கேன். இந்த கமாண்டுனால எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குது.
நாய்கள் விஷயத்தில் இரக்கம் காட்டாத மனிதர்கள் மனிதர்கள் விஷயத்துலலாம் இரக்கம் காட்ட மாட்டீங்க. இருந்தாலும் ஒருத்தவங்களை தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே, நாவினால் சுட்ட வடுங்கிறாங்கல்ல திருவள்ளுவர். அந்த மாதிரி திருவள்ளுவருடைய பேச்சையாவது மாற்று மதத்தவர்கள் கேட்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா என்னை திட்டுனவன் ஒருத்தவன் மாற்று மதக்காரன் தான். அதனால் நான் வடக்கத்தை கொஞ்சம் வச்சுக்கோங்க. நீங்கள் பேசுனீங்கன்னா நானும் பேசுவேன். ஊர் பேர் தெரியாதவன்கிட்ட பேச்சு வாங்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. நீ திட்டுனா நானும் திட்டுவேன், புரியுதா? அதனால் கண்ணியமாக மெசேஜ் அனுப்புங்க. நீங்கள் பேசுகிறத வச்சு தான் நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். நீங்கள் திமுறா பேசுனீங்கன்னா நானும் திமுறா தான் பேசுவேன். கண்ணியமாக பேச முயற்சி பண்ணுங்க. நாங்கள் ஒன்றும் உங்கள் வீட்டு வேலைக்காரிங்க இல்லை, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பேசுகிறதுக்கு. இன்ஷா அல்லாஹ் யாராக இருந்தாலும் ஒரு மரியாதையோடய பேச முயற்சி பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.